ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகர ஆழ்வார் அருளி செய்த பெருமாள் திருமொழி இரண்டாம் திருமொழி. இது எட்டாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு பாருங்க. மாலையுற்ற கடல் கிடந்தவன் வண்டு கிண்டு நறுந்துழாய் மாலையுற்ற வரை பெருந்திருமார்பனை மலர்கண்ணனை மாலையுற்று எழுந்து ஆடிப்பாடித் திரிந்து அரங்கன் எம்மானுக்கே மாலை உற்றிடும் தொண்டர் வாழ்வுக்கு மாலையுற்றது என் நெஞ்சமே. மாலையுற்ற கடல் கிடந்தவன் வண்டு கிண்டு நறுந்துழாய் மாலையுற்ற வரை பெருந்திருமார்பனை மலர் கண்ணனை மாலையுற்று எழுந்து ஆடிப்பாடித் திரிந்து அரங்கன் எம்மானுக்கே மாலை உற்றிடும் தொண்டர் வாழ்வுக்கு மாலையுற்றது என் நெஞ்சமே. மாலை அப்படிங்கிற வார்த்தையை நிறைய இடத்துல யூஸ் பண்ணியிருக்கார். இப்படி அர்த்தம் பண்ணியிருக்கா பாருங்க. மாலையுற்ற கடல் கிடந்தவன், மாலையுற்ற கடல் கிடந்தவன். இதுக்கு என்ன அர்த்தம் பண்ணியிருக்குன்னா, திருமால் கடலில் பள்ளி கொண்டிருக்கிறான். அதனால் திருமாலுடைய உடல் நிறமான அந்த நிறத்தை உடைய கடல், அந்த மாலை உற்ற கடல். மாலை உற்ற கடல்னா திருமாலின் நிறத்தைக்கு ஒப்பான நிறத்தை உடைய கடல். அப்படி அப்படி கட கடல் கிடந்தவன். வெறும் பார்க்கடலில் கிடந்தவன், கடல் கிடந்தவன்னாலே போதும். இந்த மாலை உற்றங்கிறதுக்கு அர்த்தம் திருமாலை போன்ற நிறத்தை உடைய கடல். வண்டு கிண்டு நறுந்துழாய், வண்டுகள் மொய்த்து கொண்டிருக்கும் மா வாசனை மிகுந்த திருத்துழாய் மாலையுற்ற அந்த திருத்துழாய் மாலையை, இங்கே சாதாரண மாலைங்கிறது மாலை, வேற ஒரு அர்த்தம் இல்லை. மாலையை மாலை அணிந்திருக்கிற வரை பெருந்திரு மார்பனை, மலையை போன்ற பெரிய மார்பை உடையவனை, பெரிய லக்ஷ்மி பிராட்டி திருமார்பன் இருக்கா, லக்ஷ்மி பிராட்டி அமர்ந்திருக்கிற மார்பனை, மலர் கண்ணனை தாமரை போன்ற கண்களை உடையவனை. புரியாச்சா? மாலையுற்ற கடல் கிடந்தவன் வண்டு கிண்டு நறுந்துழாய் மாலையுற்ற வரை பெருந்திருமார்பனை மலர்கண்ணனை மாலையுற்று எழுந்து ஆடிப்பாடி திரிந்து. இந்த மாலை உற்றுன்னா அந்த பெருமான் மேலே பக்தி கொண்டு, இந்த பெருமாள் மேலே ஆசை கொண்டு, ஆசை கொண்டு எழுந்து கிளம்பி, அவன் ஊர்லேருந்து எங்கே இருந்தாலும் அங்கேருந்து கிளம்பி ஆடி பாடி பெருமானுடைய திருநாமங்களை சொல்வது, அதற்கேற்ற நர்த்தனம் செய்வது, இப்படிலாம் செய்து திரிந்து பல இடங்களிலும் திரிந்து அரங்கன் எம்மானுக்கே, திருவரங்கத்தில் இருக்கிற என்னுடைய சுவாமிக்கு இந்த இந்த மாலை பெருமாள் மேலே ஆசை வந்தது. அதனால் அவ சொந்த ஊர்லேருந்து கிளம்பி பல இடங்களிலும் திரிந்து போகின்ற வழிகளெல்லாம் பெருமானுடைய திருக்குணங்களை பாடி ஆடி அப்படியாக அரங்கன் எம்மானுக்கே மாலையுற்றிடும். இந்த இடத்துல மாலை உற்றுன்னா வியாமோகம் கொண்டிருத்தல். வியாமோகம் அர்த்தம் மற்றவர்கள் பார்த்து ஏன்னா பி பைத்தியக்காரங்களா இவங்க, பித்தர்களா என்று என்னும் அளவுக்கு வியாமோகித்து அவ்வளோ ஆசைப்பட்டு தொண்ட அப்படிப்பட்டு வாழ்கின்ற தொண்டர் தொண்டர் வாழ்வுக்கு அப்படிப்பட்ட அடியார்களுடைய வாழ்வுக்கு மாலையுற்றது என் நெஞ்சமே. என் நெஞ்சம் என்ன ஆச்சு? அந்த மாதிரியான தொண்டர்கள் வாழ்வுக்கு என்னுடைய தொன் என்னுடைய நெஞ்சு வியாமோகித்தது, காமுற்றது, ஆசைப்பட்டது அப்படின்னு என்ன ஒன்று அர்த்தம் பண்ணிக்கணும். மாலைக்கு பல விதமான அர்த்தம் கிடைச்சிதான் உங்களுக்கு. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். மாலையுற்ற கடல் கிடந்தவன் வண்டு கிண்டு நறுந்துழாய் மாலையுற்ற வரை பெருந்திருமார்பனை மலர்கண்ணனை மாலையுற்று எழுந்து ஆடிப்பாடித் திரிந்து அரங்கன் எம்மானுக்கே மாலை உற்றிடும் தொண்டர் வாழ்வுக்கு மாலையுற்றது என் நெஞ்சமே. அதாவது தொண்டர்களுக்கு மாலை உட மாலை உறவில்லை, அவர் நெஞ்சம் அவர் அவர்கள் வாழ்கின்ற வாழ்க்கைக்கு அவர்களுடைய வாழ்க்கை நடைமுறைக்கு காமுற்றது என் நெஞ்சம் அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.